வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அந்த பெருங்கூட்டம் திரு ஆவினன்குடியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று கண்டோம். தேவசேனை அம்மையாருடன் முருகன் எழுந்தருளியிருக்கிறான் என்பதையும் பார்த்தோம். முதலிலேயே அந்த பெருமாட்டியை மறுவில் கற்பின் வாணுதல் என்று குறிப்பிட்டதை பார்த்தோம். களவுக்காதல் இல்லாமலே கற்புக்காதல் செய்த பிராட்டியாதலின் அவ்வாறு சொன்னார். இங்கும் அப்படியே சொல்லுகிறார். கேடு இல்லாத பதிவிரதத்தையுடைய மடந்தை என்கிறார். தாவில் கொள்கை மடந்தையோடு சின்னாள் ஆவினன்குடி அசைதலும் உரியன் அதா அன்று என்று சொல்கிறார். கேடு இல்லாத விரதத்தையுடைய மடந்தையாகிய தேவசேனியோடு சில காலம் திருவாவினன்குடியில் தங்கியிருக்கும் செயலையும் உடையவன், அது மட்டும் அன்று என்ற கருத்தை தெரிவிக்கிறது. கொள்கை என்பது கடைப்பிடி அல்லது விரதத்தை குறிக்கும். இங்கே பதிவிரதமாகிய கற்பை குறித்தது. கற்பு மணப்பிராட்டியாகிய தேவகுஞ்சரியுடன் சில காலம் திருவாவினன்குடியில் முருகன் எழுந்தருளியிருப்பான் என்று மூன்றாவது படை வீட்டை சொல்லிவிட்டு அடுத்த படை வீட்டை சொல்லத் தொடங்குகிறார் நக்கீரர். பகலில் தோன்றும் இகல் இல் காட்சி நால்வேறு இயற்கை 11 மூவரோடு ஒன்பதிற்று இரட்டி உயர்நிலை பெரியர் மீன் பூத்தன்ன தோன்றலர் மீன் சேர்பு வழி கிளர்ந்தன்ன செலவினர் வழியிடை தீ எழுந்தன்ன திரளினர் தீப்பட உறும் இடித்தன்ன குரலினர் விழுமிய உரு குறை மருங்கில் தம் பெருமுறை கொண்மார் அந்தர கொட்பினர் வந்து உடன் காண தாவில் கொள்கை மடந்தையோடு சின்னான் ஆவினன் குடி அசைதலும் உரியன் அதா அன்று. ஆவினன்குடியும் பழனியும் இப்பொழுது பார்க்கப் போகிறோம். திருவாவினன்குடி என்பது இன்று பழநி என்று புகழ்பெற்று விளங்கும் தலம். இப்போது மலை மேலுள்ள திருக்கோயிலை பழநி என்றும் அடிவாரத்தில் உள்ள திருக்கோயிலை திருவாவினன்குடி என்றும் வழங்குகின்றனர். நகருக்கும் பழநி என்ற பெயரே இப்போது வழங்கி வருகிறது. பழங்காலத்தில் அந்த ஊருக்கு ஆவினன்குடி என்று பெயர். ஆவியர்குடி என்பது குறுநில மன்னர்களின் குடிகளில் ஒன்று. அவர்கள் அரசாண்டு வந்த இடம் இது. கடையேழு வள்ளல்களில் ஒருவனாகிய பேகன் இந்த குடியில் தோன்றியவன். வையாவி கோப்பெரும் பேகன் என்பது அவன் முழு பெயர். ஆவி வையாவி என்னும் இரண்டும் அக்குடிக்கு உரிய பெயர். அவர்கள் வாழ்ந்த இடத்தை ஆவினன்குடி என்றும் வையாவியூர் என்றும் வழங்கினர். வையாவி புரி என்றும் கூறுவதுண்டு. பழனியின் மற்றொரு பெயராகிய வையாபுரி என்பது வையாவிபுரி என்பதன் திரிபே ஆகும். நாளடைவில் வையாவிபுரி வையாவூர் ஆகி அதை உள்ளிட்ட நாடு வைகாவூர் நாடு என்று ஆகிவிட்டது. வைகாவூர் நன்னாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே என்று இந்த நாட்டையும் ஊரையும் அருணகிரியார் பாடுகிறார்.
பொதினி என்பது பிறகு பழநி என்று மருவியது. பழங்காலத்தில் மலையின் மேலும் கோயில் இருந்தது என்று சங்க நூல்கள் தெரிவிக்கின்றன. பிற்காலத்தில் பழனிக்கு புராணம் ஒன்று எழுந்தது. திருவாகிய இலக்கியமியும் ஆவாகிய காமதேனுவும் இன்னாகிய கதிரவனும் பூஜித்தமையால் திருவாவினன்குடி என்று பெயர் வந்ததென்றும், தம்மை வலம் வந்த விநாயகருக்கு சிவபெருமான் மாங்கனியை கொடுத்துவிட்டு உலகை வலம் வந்த முருகனுக்கு கொடுக்காததனால் அவன் சினந்து இம்மலையின் மேல் வந்து நிற்க அவனை தேடி வந்த சிவபெருமான் பழம் நீயே என்று கூற அதுவே காரணமாக மலைக்கு பழம் நீ என்று பெயர் வந்தது. அதுவே பழநி ஆயிற்றென்றும் புராணம் கூறும். மலையின் மேலும் அடிவாரத்திலும் திருக்கோயில்கள் இருப்பதை திருச்செங்கோடு, திருக்கழுக்குன்றம் முதலிய இடங்களில் காணலாம். அவ்வாறு திருவாவினன்குடியாகிய பழனியம்பதியிலும் இருக்கின்றன. இத்தலத்திற்கு பல திருப்புகழ்ப்பாக்கள் உண்டு. தல புராணத்தையன்றி 2 பிள்ளைத்தமிழ்களும் ஒரு பள்ளும் இருக்கின்றன. தண்டபாணி சுவாமிகள் பழநி திரு ஆயிரம் என்ற நூலை பாடியிருக்கிறார். பழநி இரட்டை மணி மாலை ஒன்று உண்டு. இவற்றை அன்றி கும்மி, கீர்த்தனங்கள் முதலிய இசைப்பாடல்களும் உண்டு. இத்தலம் முன்காலத்தில் கொங்கு நாட்டை சார்ந்திருந்தது. இப்போது மதுரை மாவட்டத்தில் சேர்ந்திருக்கிறது. ஒரு பழநி திருப்புகழ் பாடலை பார்க்கலாமா? அபகார நிந்தை பட்டு உழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலே, உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நிறைந்தருள் பெறுவேனோ, இபமாமோகன் தனக்கு இளையோனே, இமவான் மடந்தை உத்தமி பால, ஜபமாலை தந்த சத்குருநாத, ஜபமாலை தந்த சத்குருநாத, திரு ஆவினன்குடி பெருமாளே, உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ, திரு ஆவினன்குடி பெருமாளே. இந்த பாடலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? அருணகிரிநாதருக்கு முருகனிடமிருந்து ஜெபமாலை கிடைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம். Uma balasubramanian.